ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வெர்னா இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் வெர்னா இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது மூணு ஓனருங்க இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கக்கூடிய காருங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ ஆப்ஷன் இருக்கக்கூடிய காருங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லா ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸு எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட்டு கூட எங்கேயுமே டச் அப் ஆகலையங்க கார் ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டெயின் பண்ணி வச்சுருக்குறாங்க ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க காரில் பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீன் ஆப்ஷனும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ரிவர்ஸ் கேமரா ஆப்ஷனும் காரில் இருக்குதுங்க இன்டீரியர் எல்லாமே ரொம்பவுமே குட் மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபைவ் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட் எல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க சீட் எல்லாமே லெதர் சீட் போட்டு ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க சீட்டோட வியூ எல்லாம் தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்க பார்த்துங்க காரோட நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது டிஎன் ஜீரோ அஞ்சுங்க சென்னை ஆர்டிஓவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க கார் பார்த்தீங்கன்னா டோட்டலாக எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர் நாளுமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க வீல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அலாய்ஸ் வீல்ஸுங்க காரோட மேக்ஸிமம் பவர் அப்படின்னு பார்க்கும்போது நாலாயிரம் ஆர்பிஎம் சொல்லியிருக்காங்க என்ஜின் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு சிசிங்க மைலேஜ் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பெர் லிட்டருக்கு கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க ஃபியூயல் டேங்க் அப்படின்னு பார்க்கும்போது ஃபார்ட்டி ஃபைவ் லிட்டருங்க ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க காரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்திங்க கார பத்திய முழு தகவலையும் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்க முடியுங்க கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரூவா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமாக இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க நேரில் போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார் கார்ட்ட தான் இருக்குதுங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இந்த காரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த காரை பற்றிய முழு விவரத்தை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்